Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு மதிய சாப்பாடு ரசம், சிக்கன் வந்து ஃப்ரெஷ் மசாலா அரைச்சி பரட்டி வைக்க போகிறேன். அப்புறம் சிக்கன் கைமா வடை பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த அரிசி உளுந்து சாப்பாட்டுக்கு ஊற வச்சுருக்கேன். எனக்கு அரிசி உளுந்து சாப்பாடு. அப்புறம் இன்றைக்கி எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி paruthipaal, பருத்தி வாங்கி நல்லா ஊற போட்டிருக்கேன். நைட்டே ஊற போட்டேன். இந்த paruthipaal எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவாக பார்க்கலாம். இந்த paruthipaal வந்து உடம்பு சூடு உள்ளவங்க, அதிகமாக கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்கெல்லாம் மாதத்தில் ஒரு 2 நாளைக்கு இந்த paruthipaal வீட்டிலேயே செஞ்சு குடித்தாங்க அப்படின்னா அந்த ஹீட்டெல்லாம் வராது. மூலம் இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் இந்த paruthipaal கண்டிப்பாக குடிக்கலாம். அந்த மூலம் பிரச்சனை எல்லாம் போகும், மலச்சிக்கல் எல்லாம் சரியாகும். அதனால் இப்போ அம்மா வந்து இந்த போன வாரம் கீழே விழுந்ததுனால மாத்திரை போட்டுட்ருக்கேன்ல, அது ரொம்ப வயிறு எரிச்சலாக இருக்குது. அதான் இன்றைக்கி paruthipaal செய்யலான்னு நைட்டே ஊற போட்டு இந்த நல்லா ஊறிடுச்சு. சமையலை முடிச்சுட்டு paruthipaal எப்படி செய்யலாங்கிற வீடியோ பார்க்கலாம். paruthipaal செய்கிறதுக்காக பருத்தி கொட்டையை குறைஞ்சது 10 மணி நேரம் ஊற வச்சுருக்கணுங்க. நான் ஒரு 150 கிராம் பருத்தி கொட்டையை நைட்டே ஊற போட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி ஊறி இருந்தால் தான் உங்களுக்கு பருத்தி பால் எடுத்தோம் அப்படின்னா கசப்பு இல்லாமல் நிறைய நல்லா பால் வருங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு பச்சரிசியை தனியாக ஊற வச்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ருசியான பருத்தி பால் கிடைக்கும். இப்போ ஊற வச்ச பருத்தி கொட்டையை பெரிய மிக்சி ஜாராக இருந்ததுன்னா முழுவதுமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பருத்தி கொட்டை பார்த்திங்கன்னா நல்ல உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. வயிறு அல்சர் இருக்கிறவங்க வாரத்துக்குள்ளே 2-3 நாளைக்கு இந்த பருத்தி பால் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. வயிறு புண்ணெல்லாம் அவ்வளோ ஆத்திர தன்மை பருத்தி பாலுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல நல்லா ஒரு சுற்று சுற்று விட்டுட்டு மீதி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி இவ்வளவு தான் சேர்க்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. பருத்தி பாலை நம்ம வந்து பால் பிழியறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்தாச்சு. 1 2மா இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கணுங்க. ரொம்ப போட்டு நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வித கசப்புத்தன்மை வரும். நல்லா அந்த பருத்தி ஊற வச்ச அந்த கொட்டையெல்லாம் நல்லா உடையிற அளவுக்கு நல்லா அரைச்சா போதும். இப்போ இந்த பருத்தி நம்ம கொட்டையை அரைச்சதை வடிய வச்சிடலாம். வடிக்கிறதுக்கு அந்த ஜல்லியில் வடிய விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம ஒரு 1/2 கிலோ வெல்லம் எடுத்து கரையிறதுக்கு நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. அது கரைஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளே நம்ம பருத்திக்கு அந்த பருத்தி பாலை பிழிஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஜன்னியில் வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு திரும்பியும் மிக்சி ஜாரில் அந்த மீதி இருக்க சக்கையை சேர்த்துக்கோங்க. இன்னொரு தடவையும் கூட ஒரு 200 ml தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அந்த பாலும் இதுலேயே பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
வாய் புண்ணு, தொண்டை புண்ணு உள்ளவங்கெல்லாம் இந்த paruthipaal செய்து குடிக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உடம்பு அதிகமான சூடு கொடுக்கும். அதே சமயத்தில் மூலம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த paruthipaal வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமானதாக இருக்குங்க. மலச்சிக்கல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மூலம் இருக்கிறவங்கனால தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் இந்த paruthipaal நீங்கள் செய்து குடிச்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்காது. மூலமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வலி இல்லாமல் இருக்கும். இப்போ ரெண்டாவது நம்ம மிக்சி ஜாரில் இருந்த சக்கையை திருப்பியும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம இனி அரைக்க வேண்டாங்க. அரைச்சோம் அப்படின்னா அந்த கொட்டையில் உள்ள கசப்புத்தன்மை அந்த பாலில் இறங்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து இந்த பருத்தி பால் செய்கிறதுக்காகவே மதுரையிலேருந்து இந்த பருத்தி கொட்டை வாங்கிட்டு வந்தேன். இங்கே கோயம்புத்தூரில் நானும் நிறைய இடங்களில் விசாரித்து பார்த்தேன், இந்த பருத்தி கொட்டை கிடைக்கவே இல்லைங்க. இப்போ இந்த சக்கையை வந்து நம்ம செடிகளுக்கு கூட போட்டுக்கலாம். பால் வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அந்த பருத்தி பாலை சேர்த்துடலாம். இப்போ இந்த பாலை இன்னொரு தடவை அடிகனமான பாத்திரத்தில், அதாவது எந்த பாத்திரத்தில் நீங்கள் பருத்தி பால் கிண்ட போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் திருப்பியும் ஒருக்க வடிகட்டிடலாம். ஏதாவது தூசி தும்பு இருந்ததுன்னா கூட நல்லா வடிஞ்சு வந்துடும். அதனால் இன்னொரு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பருத்தி கொட்டையிலேருந்து பிழிஞ்ச பாலை தனியாக வச்சிடலாம். இப்போ அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதாவது இந்த சீக்ரெட் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து மதுரையில் பருத்தி பால் வியாபாரம் பண்ணுற ஒரு அம்மா கிட்ட கேட்டேங்க. அவங்க தான் சொன்னாங்க, இல்லைம்மா இப்படி இந்த மாதிரி பண்ணிப்பார், உனக்கு டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு. அவங்க சொன்ன அதே மெத்தடில் நான் ட்ரை பண்ணால் ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க. அடிக்கடி நான் இது வந்து பருத்தி பால் வந்து வீட்டில் செய்கிறது வழக்கம். இப்போ ஒரு 7 ஏலக்காய் வந்து பச்சரிசியோடு சேர்த்தாச்சு. ஒரு சின்ன துண்டு சுக்கும் தட்டி நம்ம பச்சரிசியில் சேர்த்தாச்சு. நல்ல ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல். அந்த அம்மா சொன்ன சீக்ரெட் வந்து இதுதாங்க. தேங்காவும் சேர்த்து நம்ம பச்சரிசியோடு அரைச்சி நல்லா அந்த பால் பிழிஞ்சு எடுத்து நம்ம பருத்தி பால் காய்ச்சும் போது நல்ல ஒரு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. இன்னொன்று இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு திப்பிலியும் சேர்த்துக்க சொன்னாங்க. ஆனால் திப்பிலியும் மிளகும் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. பெரியவங்களுக்கு நம்ம அதை சேர்த்து நம்ம குடிக்கணுன்னா குடிச்சிக்கலாங்க. இப்போ இந்த பச்சரிசி, ஏலக்காய், சுக்கு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு தண்ணியில் வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு நம்ம இந்த மாதிரி கரைச்சோம் அப்படின்னா அந்த பால் வந்து நல்லா இறங்கி வந்துடும். இது வந்து நம்ம ஒரு தடவை தான் நம்ம அரைச்சி அந்த பால் பிழிஞ்சு எடுக்கணும்.
அதனால் நம்ம ஒரு தடவை அரைக்கும் போதே அந்த பச்சரிசி, தேங்காய், ஏலக்காய், சுக்கெல்லாம் நல்லா அரைப்படுற மாதிரி அரைச்சிட்டோம் அப்படின்னா பால் வந்து நல்லா திக்காக வருங்க. கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறோம். மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி சேர்த்து அதையும் நம்ம இந்த வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க மறக்காமல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். என்னோடய இன்ஸ்டா பேஜு ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க்கு நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம பச்சரிசி இதெல்லாம் அரைச்சி வச்சது தனியாக தான் வச்சுக்கணும். இப்போ இந்த பக்கம் நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இதை அந்த பக்கம் அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் நம்ம பருத்தி கொட்டையை அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குறைஞ்சது இது ஒரு 1/4 மணி நேரம் ஆகுங்க. 1/4 மணி நேரம் நல்லா தள தளன்னு கொதிச்சா தான் அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ராஸ்மெல் இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு குடிக்க முடியாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்புறம் இடைக்கு இடை நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா பால் வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற பருத்தி கொட்டையை தான் நைட்டே ஊற போட்டு ஒரு 10 மணி நேரம் ஊறி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துருக்குறோங்க. இப்படி தாங்க இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் காமிக்கிறேன். நமக்கு இது செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் எடுக்கும். பொறுமையாக செஞ்சோன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொங்கி வரும். அதனால் நம்ம அடுப்பு பக்கத்திலே இருந்து இதை கிளறி விட்டு கிளறி விட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ இருக்கிற அளவில் இருந்து 3/4 பங்கு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்காகி அதோட ராஸ்மெல்லாம் போயிடும். அந்த அளவுக்கு கொதிச்சு வரும். ஓரங்களை எடுத்து விட்டு எடுத்து விட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு கொதிக்க வச்சுக்கணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் இன்னொரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொங்கும்போது மட்டும் கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சு வரும். அடிக்கடி நம்ம கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா பொங்கி கீழே சிந்தாமல் இருக்கும். மதுரை பக்கம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் நேரம் வண்டி வச்சுருப்பாங்க, paruthipaal வண்டின்னு மணி அடிச்சுட்டே தெருவீதிகளில் வருவாங்க. அந்த மாதிரி ஃபேமஸான ஒரு மதுரையிலேருந்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்ககிட்டேருந்து நான் எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டு மதுரை ஊர்லேருந்து பருத்தி கொட்டை வாங்கிட்டு வந்து தான் நான் செஞ்சிட்ருக்குறேங்க.
இப்போ நல்லா அந்த முக்கால் பங்கு நல்லா பச்சை ஸ்மெல் போய் அந்த பருத்தி கொட்டை பால் நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பச்சரிசி, தேங்காய், ஏலக்காய், சுக்கெல்லாம் அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னொரு 10 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அப்போ இன்னும் நல்லா திக்காகி வரும். பருத்தி பாலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி அளவு இருக்கணுங்க. நல்லா 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காகவும் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம வெல்லம் வந்து கொதிக்க வைக்கும்போதும் நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. அந்த வெல்லத்தை அந்த வடிகட்டும் போது நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கணுங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்தாச்சு. ஒரு முக்கால் பங்கு சேர்த்துட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். வேணும்னா மீதி இருக்கிறதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வெல்லம் கரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வந்து எந்த அளவுக்கு வேணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வெல்லம் வந்து அந்த மாதிரி கொதிக்க வச்சு அந்த தூசு தும்பு வடிகட்டுறப்போ நம்ம தேவையான அளவுக்கு கூட நம்ம ஊற்றிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா ரெண்டாவது ஊற்றிக்கலாம். நான் இனிப்பு பார்த்தேன், மீடியமாக தான் இருந்துச்சு. அதனால் மீதி இருக்கிற வெல்லத்தையுமே வடித்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் அந்த கல் மண் தூசி இருக்கும், அதனால தான் நான் வடிகட்டி சேர்த்துக்கிறதுங்க. வெல்லத்தை நம்ம வடிகட்டி பருத்தி பாலில் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கரெக்டாக ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் ஒரு கொதி வரும்போது நம்ம விருப்பப்பட்டால் துருவின தேங்காவை மேலாப்பில் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிக்கலாம். தேங்காய் துருவி அந்த சேர்க்கும்போது அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு கப்பு குடிக்கும்போதும் அந்த தேங்காய் வாயில் கடிப்படும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுன்னு இருக்கிறப்ப குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இந்த paruthipaal ரெசிபி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது வரைக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றிங்க. ஆரோக்கியமான இந்த paruthipaal கோயம்புத்தூர் சைடில் எந்த பக்கம் விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வீட்டில் செஞ்சு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நல்லா குடிக்கிற அளவு சூடு வந்துருச்சு. இப்போ டம்ளரில் சர்வ் பண்ணி வீட்டில் எல்லாருமே paruthipaal சுட சுட குடிக்க போகிறாங்க. ஈவினிங் டைமில் இன்னுமே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.